அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்னம்மா இன்னைக்கு எங்கேயும் கிளம்பலையா ஆஹா காலையிலேயே நம்ம குழந்தையா வந்துட்டாலையா எவ்வளோ ஜம்முன்னு கும்முன்னு இருக்கிற அலையா பக்கத்தில் வந்து பேசாமல் அவ்வளவு தூரத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்க பாட இங்கே வருது ஏம்மாம் இப்படி டெய்லி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிற உடம்ப கெடுக்காத சரக்கு எங்கேயாவது இருந்தா நீ தான் சொல்ல கோல் ட்ரிங்க்ஸ் குடிமாமா உடம்பு கெட்டே போகாது எந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சாலும் இதே பிரச்சனை தாம்மா ஆமாம் சாப்பிட்டியா எடு உடப்பை கட்டைய குத்துக்கல்லு மாதிரி பொண்டாட்டி ஒருத்தி நான் இங்கே இருக்கேன் சாப்பிட்டியான்னு கேட்க வக்கில் கொளுந்தியால பார்த்ததும் அப்படியே கொஞ்சம் குலாபரியா என் சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு தப்பா சாப்பிட்டியான்னு என்னை மட்டும் கேளு அப்போ ஒன்றும் குழந்தை இல்லை அவளுக்கு சாப்பிட தெரியும் நீ வாமா கொஞ்ச நேரம் குழந்தையா கூட பேச விட மாட்டேங்கிறாள் ஐயா ஆ குழந்தையால் என்ன குண்டா போயிட போகிறோம் அங்கங்க குழந்தையா கூட குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கானுங்க நமக்கு பேசுறதுக்கே சென்சார் அண்ணே அண்ணே ஏண்டா ஏன் இப்படி தலை தெரிக்க ஓடி வர்ற அண்ணே நம்ம சங்கத்து உறுப்பினர் சங்கர் போயிட்டானே போனா திருப்பி வருவான் நீ ஏன் இப்படி பதற இல்லனே இந்த உலகத்தை விட்டு சங்கர் போயிட்டானே என்னது சங்கர் ஆஹா உண்மையான நட்பு ஹை ஸ்பீச்சில் வெளியே வந்துருச்சு பாவம் நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சான் அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டான் இந்தாடா பணம் குழந்தையா கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணம் சங்கத்து சார்பில் ஒரு பெரிய மாலை இருக்கிற காசுக்கு எல்லாம் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துருங்க சரி நாமளும் போய் அழுவோம் என்னது எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அழுக வரமாட்டேங்குது இப்போ என்ன பண்றது அழுகிறப்ப பேசுறதெல்லாம் அப்படியே டைலாக்காக மாற்றிட வேண்டியது தான் புதுசாக இருக்கும் ஆனால் டெய் சங்கர் கின்னடா சொல்லாமல் கொல்லாம நீ பாட்டுக்கு போயிட்ட யோ சங்கரு யாருக்கிட்டேயும் சொல்லாம தான் ஏன் போயிருக்கான் யவ் பேசிகிட்ருக்கில்ல டிஸ்டர்ப் பண்ணாமரியா ராத்திரி கூட ஃபோனில் பேசினேடா ஏன் பேசலை ஏன்டா பேசலை நீ பேசுவன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா யோ ஆனக்கேண்ணா செத்தவன் எப்படியா ஃபோனில் பேசுவான் ஆஹா யோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த அடுத்த மாலை உனக்கு தான் நீ பேசாமையே போயிட்டேடா எங்களை எல்லாம் தவிக்க வர்றதுன்னு எவ்வளோ நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த என்னது இந்த மனுஷன் போய் கிடக்கிற சங்கரை திட்டிக்கிட்டு இருக்கான் ஏங்க எல்லாம் பாடியை பார்த்து அழுவுவாங்க நீங்கள் என்ன வித்தியாசமாக டைலாக் இருக்கீங்க யோ அழுக வர்றதுக்கு லேட் அது வரைக்கும் டைலாக் பேசிகிட்டு இருக்கேன் உனக்கு என்னையா நீ அழுதுட்டு போயே அழுகிறதுக்கு வந்த இடத்துல ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது புரியுதா கஷ்டகாலம் அழுவ கூட தெரியாமல் இருக்கிறானே அழுக வர்ற வரைக்கும் சங்கரோட பொண்டாட்டிக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம் இங்கே பாருமா சங்கர் போயிட்டான் நான் கவலைப்படாத நான் இருக்கேன் தொடக்க கட்ட பிஞ்சிரும் லேடிஸ் அத்தனை பேருமே தொடப்பா கட்டிய தானையா யூஸ் பண்ணுறாங்க டிஃப்ரெண்ட்டாக எதையும் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்களே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே ஐயா சர கடிக்காமல் பேச்சும் ஒழுங்காக மாட்டேங்குது அழுகையும் வரமாட்டேங்குது அப்பாடா நம்ம பசங்களாம் வய கொண்டாடா மாலையை கொண்டடா மதோ அவனுக்கு போடுவோம் அப்பாடா ஒரு வழியா சங்கருக்கு மாலையை போட்டாச்சு டேய் வந்ததிலிருந்து ஒரு பொட்டு கூட அழுகலடா எல்லாருமே நான் எப்போ அழுகுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏனே அழுகாம இருக்கீங்க டேய் சரக்கை உள்ளே இறக்குனாதான் அழுக வெளியே வருண்டா முதல்ல சரக்கை கொடுங்கடா அப்பாடா சரக்கை அடிச்சு முடிச்சாச்சு இப்போ பார் எப்படி அழுகுறன்னு தங்கரு நீ போயிட்டியாடா எங்கிட்ட சொல்லாமலையே மூணு நாளைக்கு முன்னாடிதானடா கடையில் மூக்கு முட்ட மூணு பேரும் குடிச்சோ நான் தானடா ஒன்னை தனியாக வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனேன் எனக்கு அழுகை சரியாக வர மாட்டேங்குது விசிறடிக்குது டேய் சரக்கில் சுரத்தே இல்லைடா அழுகையே வர மாட்டேங்குது என்னடா சரக்குது ஆ இன்னொரு ஆஃப் ஓட அண்ணே வேணானே இது ரொம்ப அதிகம் அப்புறம் உளர ஆரம்பிச்சிருவீங்க டேய் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்டா நீ குடுறா ஒரு ஆஃப் உள்ளே இருக்காச்சு இப்போ ட்ரை பண்ணுவோம் ஏடா உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அண்ணங்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாமேடா சின்ன வீடு செட்டப் பண்ணப்போ நீ தானடா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணு இந்த உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது ஐயோ அண்ணன் சின்ன வீடை பற்றி உளறிட்டாரு ஏய்யா நான் இருக்கையிலேயே உனக்கு சின்ன வீடு கேட்குதா அதையும் இவ்வளோ நாளும் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்துருக்கியா வீட்டுக்கு வா ஆஹா ஆஃபுக்கு அவ்வளோதான் போல் இருக்காளுங்க சிக்ஸ் லைக் என்ன அது நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோட வாசலில் நிற்கிறா வாடா என் வெறும் பயலை என்னது டைலாக் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது எனக்கு தெரியாமல் சின்ன வீடு வச்சுக்கிட்டு அதுக்கு பணம் கொண்டு போய் கொடுத்துருக்கியா சில்லறைக்கே வழி இல்லாத உனக்கு சின்ன வீடு கேக்குதா தொட்டுக்க இல்ல உனக்கு தொட்டுக்க இன்னொரு சின்ன வீடா என்னடி உலக உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இதுவரைக்கும் ஏறெடுத்து பார்த்தது கிடையாது ஏன் கொழுந்தியா மூஞ்ச நிகழ்ந்து பார்த்திருக்கணா அப்போ சாவு வீட்டில் பேசினதெல்லாம் பொய்யா ஆஹா இவ்வளோ சாவு வீட்டுக்கு வந்திருக்கா போல இருக்குது அங்கே நம்ம என்ன வளரணும் என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியலையே அவகிட்டயே கேட்போம் ஆனால் சாவு வீட்டில் என்ன பேசுனேன் சொல்கிறேன் விவரம்மா ஏன் அப்பா என்ம்மா என்ன அடி மூணும் தொடப்போம் பிஞ்சு போச்சே ரொம்ப விவரமாக சொல்லிட்டாலே நாங்கள் கூட இவ்வளோ விவரமாக சொல்லியிருப்பேனான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது ஓவராக குடித்து உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை ஒரு எந்திரிக்கிறதுக்கே ஆகும் போல இருக்கே தானேன்னு கொஞ்சம் வச்சு பார்த்துருக்கலாம் ஆனால் வச்சு பார்க்கலய்யா அதுக்கு பதிலாக வச்சு ஐயா சரி சின்ன வீடுன்னு தெரிஞ்சு நம்மளை கொல்லாமல் விட்டாலே அது வரைக்கும் போதும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் ஆ என்னது மறுபடியும் நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோடு நிற்கிறாள் அடித்தது பத்தலையோ இன்டர்வல் விட்டு மறுபடியும் அடிக்க வந்திருக்காள் ஐயா ஏயா போனா போகுது வீட்டில் காஞ்சி போய் கிடக்கிறியனு உன் கூட இருந்தா சாபு வீட்டில் வச்சு உண்மையை சொல்லிட்டியா ஐயா ஆ ஊருக்குள்ளே எல்லோரும் என்னை காரி துப்புறாங்க என்னது நம்ம சின்ன வீடு பேசுற மாதிரியே இருக்கு ஆனா முகம் மட்டும் நம்ம பொண்டாட்டி முகம் மறுபடியும் ஒரு ரவுண்டு ஆஹா இதுக்குன்னே தொடப்பத்தை வாங்கி ஸ்டாக்கு ஏண்டி என் கூட குடும்பம் நடத்துகிற மாதிரி ஐடியா இல்லையா குடும்பம் நடத்தணும்னு நினச்சதுனால தான் இத்தோட விட்டேன் நினச்சி அடிச்சுட்டு விட்டேன்னு சொல்றீடி என்னது நினைச்சு நினைச்சு அடிச்சனா இப்போ உன்னை அடிச்சுட்டு போனது நீ வச்சுக்கிட்டு இருக்க சின்ன வீடு என்னது சின்ன வீடா ஆஹா உண்மை கொரோனாவை விட வேகமாக பரவிடுச்சையா குடிச்சிட்டு உணர்ச்சி வசப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு அடிச்சா வராத உண்மை குடிச்சா வந்துருது ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்